சார் நான் அதிகமாக படிக்கலை, எனக்கு ஏதாவது ஒரு கடினமான ஒர்க்கு, லோட் பண்ணுறது, அன்லோட் பண்ணுறது, இந்த மாதிரி வெல்டிங் பண்ணுறது, ஹெல்ப்பர், அந்த மாதிரி ஒர்க் இருந்தால் கொடுங்க சார், நான் கண்டிப்பாக உழைச்சி மேலே வரணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு நாங்கள் velaivaippu வாங்கி தரோம் அப்படிங்கிறாங்க கோ jobs நிறுவனத்தினர். இவங்க வந்து தனியார் velaivaippu நிறுவனம் நடத்திட்டு வராங்க. இவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது chennai, கோவை, tirupur, ஈரோடு, சேலம் நிறைய இடங்கள்ல நிறைய நிறுவனங்களுக்கு ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. அந்த நிறுவனங்கள்லாம் இவங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஏதாவது நல்ல உழைக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருந்தால் கொடுங்க, நான் தங்குற வசதி சாப்பாடு வசதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நல்ல சேலரி கொடுக்குறோம், ஆட்களை அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. இவங்க அந்த மாதிரி ஆட்களை தேர்வு செய்து அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. உங்களுக்கு வேலை வேணும்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. தங்குமிடம் உணவு வசதியை நாங்கள் பார்த்துக்கிறோங்கிறாங்க. தகுதி கேட்க சம்பளம் கொடுத்துட்றாங்க. ஹோட்டலில் ஒர்க் பண்ணாலும் சரி, லோடிங் அன்லோடிங் பண்ணாலும் சரி, அதே மாதிரி வெல்டர் ஒர்க் இருந்தாலும் சரி, ஹெல்ப்பர் ஒர்க் இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. அந்த கம்பெனியை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா வாஷிங், சப்ளையர் இந்த மாதிரி இடத்துக்கு நிறைய பேர் வேணுங்கிறாங்க. கிட்டத்தட்ட சேலரிலாம் பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து 15,000 வரைக்கும் தர ஆரம்பிக்கிறாங்க. 12,000லேருந்து 15,000 வரைக்கும் தராங்க. லோடிங், லாண்டரிங் அந்த மாதிரி சவுண்டுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா 12,000லேருந்து 15,000 வரைக்கும் தராங்க. இது வந்து அன்லோடிங், லோடிங்க்கு இந்த மாதிரி 12,000லேருந்து 15,000 தந்தாலும் ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான அந்த சம்பளம்லாம் மாறும். உங்களோட தான் முதல்ல சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, தகுதி, திறமை, அனுபவம், கல்வி தகுதி தந்தாப்புல உங்கள் சேலரி அதிகமாகும். இன்னும் நிறைய நீங்கள் உழைக்கிறீங்க, நிறைய டெடிகேஷன் பண்ணீங்கன்னா சம்பளம் அப்படி அதிகரிச்சுட்டே போதும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒவ்வொரு நிறுவனத்தை பொறுத்து இருக்கு, உங்களோட உழைப்பு பொறுத்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வெல்டர் மற்றும் வெல்டர் ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு சம்பளமே 600லேருந்து 900 வரைக்கும் தராங்க. டெய்லி சேலரி மாதிரி, வேஜஸ் மாதிரி 600 ரூபா, 600லேருந்து 900 வரைக்கும் தராங்க. வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமைங்கிறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கஷ்டப்பட்டிருந்தாலும் வாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், தைரியமாக உங்களுக்கு வேலை வாங்கி தரோம் அப்படிங்கிறாங்க. முன்னனும் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க. 8925524653, இன்னொரு நம்பர் 8925501144. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. 8925524653, 8925501144. ரெண்டு நம்பரையும் நோட் பண்ணிட்டீங்களா? இந்த தகவலை வேலை தேடி இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள், தோழிகள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய டெடிக்கேஷன், அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஓரிரு ஆண்டுகளை நீங்கள் தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது, தொடர்ந்து பயிற்சி எடுத்திருக்கும்போது, தொடர்ந்து நீங்கள் தன்னம்பிக்கையோட இயங்கும்போது, தொடர்ந்து இலட்சிய பயணத்தை மேற்கொள்ளும்போது வாழ்க்கையில் மேலே வந்துடுவீங்க. சூப்பரான ஒரு ஜெயிச்சு காட்டிக்கூடிய நபராக நீங்கள் மேலே வந்துடுவீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த இயற்கையும் இறைவன் உங்களுக்கு கொடுப்பாங்க. கோ jobs கான்டாக்ட் பண்ணிக்க. இவங்க ப்ரைவேட் ஏஜென்சி நிறுவனம் வேலை வாங்கி தரக்கூடிய விஷயம் ரொம்ப நீட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை தான் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் என்னென்ன வீடியோ இருக்குது, என்னென்ன velaivaippu இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டில் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல்கள்லாம் உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வரப்போது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.